இந்தியாவோட ஜனாதிபதியா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், அவர்களுக்கே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கையில இவர் ஒரு சிதம்பரத்திலையும் தமிழ்நாட்டுல ஒரு 2 மாவட்டங்கள்ல வந்து கட்சி நடத்துற இவர் அந்த கார்ல வந்து பெரிய அலட்சியமா உட்காந்துக்கிட்டு தொண்டர்களை அடிக்க விட்டுட்டு கூலிப்படையை ஏவி விட்ட மாதிரி உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரிய விஷயம். இவரெல்லாம் வந்து சமூக நீதியை பத்தி பேசுறதோ இல்ல மக்களுக்காக வந்து உரிமை குரல் கொடுக்குறதோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமான பொய். இது இதன் மூலமா மக்களை தெரிஞ்சுக்கணும். விஜய் பண்ணது தப்புப்பான்னு சொல்லியிருப்பாங்க. எப்ப AnbilMahesh இந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சு ஒரு கண்ணீர் அழுதாரோ அதுலயே எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, நீங்க ஏன்டா நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு கொலை பண்றது நீங்க, நடிக்கிறது நீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அப்பட்டமா இங்க போட்டு காட்டினதே பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷோட நடிப்பு தான். திமுகவுக்கு நீ ஓட்டு போடுறதுன்னு நினைக்கிற அப்படின்னா அது தூக்கு கயிறுல தொங்குறதுக்கு சமம். அதே இது நீ தாவேக்காக்கு ஓட்டு போற அப்படின்னா நீ தண்டவாளத்துல தலை வச்சு தொங்குறதுக்கு தான் சமம். நீ ரெண்டு கட்சியுமே அப்படித்தான். இவன் வந்து சித்தாந்தத்தை பேசியே உன் கழுத்த இருப்பான். இவன் சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாம உன்னை சாகடிச்சிருவான். திமுகவோட ஒரு அடிப்படை தொண்டன் இன்னைக்கு துரைமுருகனால சொல்ல முடியுமா? இல்ல மா.சுப்பிரமணியனால சொல்ல முடியுமா? இல்ல செந்தில் பாலாஜினால சொல்ல முடியுமா? நீ கடைசி வரைக்கும் அடிமை. யாருக்கு? உதயநிதி ஸ்டாலினுக்கும் இன்பநிதி உதயத்துக்கும் நீ வந்து கடைசி வரைக்கும் அடிமை. அதுதான் உன் தலைவிதி. ஆனா நீயே இந்த பேச்சு பேசல என்ன சட்டம் ஒழுங்கு இங்க என்ன இருக்கு? இன்னும் 6 மாசம் தேர்தல் வரப்போகுது. நீங்க எல்லாத்தையும் ஃப்ரீ கொடுத்து ஃப்ரீ அனௌன்ஸ் பண்ணி இந்த மக்கள்கிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த எலெக்ஷன்ல திமுக பாடம் கண்டுபிடிக்கும். இது மாதிரி நீங்க எல்லாம் தொடர்ச்சியா நீங்க எதுக்குமே நீங்க வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கல, நீதிமன்றத்துல தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற மக்களுக்கோ இல்ல எதிர்கட்சிகளுக்கோ எப்படி சார் நம்பிக்கை வரும்? நாளைக்கு உங்க உயிருக்கோ என் உயிருக்கோ இங்க இருக்க காமன் ஒரு பொதுமக்களுக்கோ என்ன பாதுகாப்பு சார்?
விசிகா தலைவர் Thirumavalavan கார் வந்துட்டு ஸ்கூட்டியில் மோதிய சம்பவம்லாம் வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்க கட்சி தொண்டர்கள். இது எப்படி பார்க்கறது?
அதாவது தாக்குனது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து செட் பிரிவு பாதுகாப்பு வேணுமா? அதாவது தொண்டர்கள்லாம் வந்து பயங்கரமா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குன்னு.
தலைவருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால எதிர்ப்பிரிவு கேட்குறாங்க தொண்டர்கள்.
சார், தலைவருக்கு பாதுகாப்பா இல்ல விசிகா தலைவர்னால மக்களுக்கு பாதுகாப்பு குறையான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஒருத்தர் ஒரு சாலையில் நிற்கிறாரு அப்படின்னா, டூ வீலரில் போறாரு அப்படின்னா அவர் காரை கொண்டாந்து முட்டி அவரை அடித்து அவர் வண்டியை தூக்கி போட்டு நீங்கள் வந்து பொது வெளியில் எல்லாருமே பார்த்துருக்கோம். ஒரு தரம் கெட்ட மனிதன் கூட இந்த மாதிரி செயலை செய்யறதுக்கு யோசிப்பான். ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி செயலை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். அதுவும் அவர் என்ன மாதிரியான ஆர்ப்பாட்டத்துக்கு போயிட்டு வர்றாரு அப்படின்னா, தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியை வந்து ஒருத்தர் வந்து செருப்பால தாக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிற இடத்துக்கு ஒரு போயிட்டு வராரு. அவர் செய்யக்கூடிய செயல் வந்து எப்படின்னா, இங்க இருக்க ஹைகோர்ட்டோட வக்கீல தாக்கி அவரை அடிச்சு வந்து அந்த தொண்டர்கள் வந்து தூக்கி எறிகிறாங்க. இது எவ்வளவு கண்டனத்துக்குரிய விஷயம். இவருக்கு செட்பிரி பாதுகாப்பு வாங்குறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, மக்களை இவங்க செட்பிரி பாதுகாப்பு வாங்கி அந்த பாதுகாப்போட சேர்த்து மக்களை கொடுமைப்படுத்துறக்கா அப்படிங்கிறதா மக்களோட கேள்வியா வந்து நிற்கும்.
தொண்டர்கள் வந்துட்டு ஒரு வன்முறையில் ஈடுபடுறாங்கன்ற போது தலைவருடைய நடவடிக்கை, அந்த செயல்பாடுகள் அங்கே எப்படி இருந்துச்சு?
சார், நீங்க ஒரு விஷயம் நடக்குது சார், ஒரு சம்பவம் நடக்குது சார். அவர் அந்த கார்ல உட்காந்துருக்காரு, 2 அடி டிஸ்டன்ஸ் கூட இருக்காது, அந்த டிஸ்டன்ஸ்ல உட்காந்துருக்காரு. அவர் முதல் கட்டமா என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக காரை விட்டு இறங்கி வந்திருக்கணும். எங்களோட தலைவர்களாக இருக்கட்டும், இல்ல மாண்பு இருக்க எந்த தலைவராக இருக்கட்டும், ஒரு ஸ்டாலின் முதலமைச்சராக கூட இருக்கட்டும், பாரத பிரதமராக கூட இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கையில கண்டிப்பா அங்கேருந்து கீழே இறங்கி வந்து அவரை பாதுகாக்கிற செயல தான் செயல்பட்டு இருப்பாங்க. யாரும் வந்து பெரிய இவர் வந்து உலகத்தோட ஜனாதிபதி, இந்தியாவோட ஜனாதிபதியா இருக்கட்டும், பிரதமரா இருக்கட்டும், அவர்களுக்கே அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கையில இவர் ஒரு சிதம்பரத்திலையும் தமிழ்நாட்டுல ஒரு 2 மாவட்டங்கள்ல வந்து கட்சி நடத்துற இவர் அந்த கார்ல வந்து பெரிய அலட்சியமா உட்காந்துக்கிட்டு தொண்டர்களை அடிக்க விட்டுட்டு கூலிப்படையை ஏவி விட்ட மாதிரி உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கண்டனத்துக்குரிய விஷயம். இவரெல்லாம் வந்து சமூக நீதியை பத்தி பேசுறதோ இல்ல மக்களுக்காக வந்து உரிமை குரல் கொடுக்குறதோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப அப்பட்டமான பொய். இது இதன் மூலமா மக்களை தெரிஞ்சுக்கணும். அந்த மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த அதாவது வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இவர் இவ்வளவு அலட்சியமா ஒரு வக்கீலுக்கே இந்த கதி அப்படின்னா, ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவர் போராடி அவங்களுக்காக நீதி வாங்கி கொடுத்துருவாரு, அவருக்கான தலைவரா இவர் அப்படின்னு நினைச்சுக்கணும். அப்ப உங்களை அவர் எந்த நிலைமையில வச்சிருப்பாருங்கிற மனசுல எவ்வளவு தூரத்துக்கு வச்சிருப்பாருங்கிறதையும் மக்கள் கண்டிப்பா அந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும்.
சமூக நீதி தலைவராக தானே செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. எல்லா விஷயத்துக்கும் தானே பொதுவெளியில வந்துட்டு கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காரு.
ஏன் சார் சமூக நீதியா இவர் பேசுறாரு அப்படிங்கிறது வார்த்தைகள்ல இருக்கலாம், மேடைகள்ல இருக்கலாம். சனாதனத்தை ஒழிக்கிறேன், சமூக நீதியை காக்கிறேன்னு அவர் மேடைகள்ல பேசலாம். அவரோட செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத நீங்க மட்டும் நீங்க பாருங்க. அவரோட செயல்பாடு எப்படின்னா, யாரை எந்த இடத்துல தாக்கலாம், அவருக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு தான் சார். எந்த இடத்துல சனாதனத்தை பத்தி பேசணுங்கிறது இருக்கும் சார். இல்லைன்னா இப்ப அவருக்கு விஜய் கிடைச்சார் சார், விஜய் தொக்கா மாட்டிக்கிட்டார், அதனால அதை பத்தி பேசுறாரு. நான் அதே Thirumavalavan ஐ கேட்கிறேன், சமூக நீதி பேசுற Thirumavalavan, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிகள்ல இருக்க கழிவறையோட சுத்தம் கூட அரசு பள்ளிகளோட வகுப்பறையில இருக்காது. அதை பத்தி என்னைக்காவது ஒரு கண்டனம் சொல்லியிருப்பாரா Thirumavalavan? எத்தனை அரசு பள்ளிகளோட கூரைகள் வந்து மேல இருக்க காங்கிரீட் வந்து உடஞ்சு வந்து கீழே விழுகுது, அதை பத்தி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருப்பாரா? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, அதை பத்தி தண்ணியில மலங்கறந்தாங்க, அதை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா? அதெல்லாம் பேசாத Thirumavalavan அந்த மக்களுக்கு நீதி வாங்கி கொடுத்துருவாரு, சமூக நீதியை நிலைநாட்டிடுவாரு அப்படிங்கிறது அப்பட்டமான அசிங்கமான ஒரு செயல். அதை வந்து எந்த மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க
இந்த ஒரு வன்முறை சம்பவத்தால பார்த்தீங்கன்னா இங்க மற்ற சாதியினர் வந்துட்டு அவங்களுக்கு எதிராக, Thirumavalavan உக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுற காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. இதை தான் Thirumavalavan விரும்புகிறாரா சார்? இங்க
சார். நிச்சயமா சார், நீங்க பாமகவோட ஒரு சண்டை, அந்த சண்டை அந்த முனைப்பே நீட்டினா மட்டும்தான் நம்ம ஜாதி மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தானே சார் இவர் இவ்வளவு காலமா பண்ணிட்டு இருக்காரு. இங்க ஜாதி சண்டை எப்படி சார் வருது? அரசியல் கட்சி தலைவர்கள் பண்றதுனால தான் சார். இவர் வந்து வன்னிய மக்களோட சண்டைக்கு போகணும், தேவர்களோட மக்களோட சண்டைக்கு போகணும், அப்ப நம்ம வந்து தாழ்த்தப்பட்ட மக்களோட வாக்குகளை நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கிறதானே சார் இவரோட எண்ணம். வேற என்ன என்ன என்னமா இருக்க முடியும் சொல்றீங்க? அவங்களோட ஒரு சண்டையை உருவாக்கணும், தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து நம்ம வந்து தூண்டி விடணும், அவங்கள டெம்ட் ஆக்கணும். அப்ப டெம்ட் ஆக்கையில உங்களை காக்க வந்த சமூக நீதி தலைவர் Thirumavalavan, எனக்கு நீங்க வாக்களிங்க, உங்களை நான் பாதுகாக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரத்திலையும் சிதம்பரத்திலையும் நின்று 2 எம்பி தொகுதிக்கு நின்று அந்த 2 தொகுதியிலும் ஜெயிக்கணும். இது மட்டும்தான் அவரோட இலக்கு தவிர மற்ற என்ன இலக்கு அவருக்கு என்ன பண்ணிருக்காருன்னு சொல்லுவாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு Thirumavalavan செஞ்ச ஒரு 5 விஷயம் சார் சொல்ல சொல்லுங்க சார். அவர் 30 வருஷமா அரசியல் இருக்கார் சார், 5 வருஷம் சொல்ல சொல்லுங்க என்ன பண்ணிருக்காரு, அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக என்ன பண்ணிருக்காரு, என்ன செஞ்சிருக்காரு மட்டும் சொல்ல சொல்லுங்க
ஆளும் கட்சியோட பவர்ன்றது இதுதானா சார்? இதுதான் செல்வாக்குங்களா?
சார். நிச்சயமா சார், ஆளுங்கட்சியோட பவர் எப்படின்னா, தப்பே பண்ணாத அடி வாங்கின ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டாசுலையும் போட முடியும், கீழே இறங்கி அடிச்சு துவைச்சு கீழே வழக்கறிஞரை ஹைகோர்ட் வாசலே அடிச்சு விரட்டின விசிகா கட்சிக்காரங்களை எந்த கைது நடவடிக்கை வழக்கு கூட பதியாமலே இருக்க முடியும். இதே ஆளுங்கட்சியோட பவர். என்ன பண்ணிட்டாங்க நீங்க சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த karur ல நடந்த விஷயத்தை எவ்வளவு தூரத்துக்கு அதை ஊதி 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 பெருசாக்க முடியுமோ அந்த ஊதி ஊதி பெருசாக்குற வேலையை Thirumavalavan பண்ணிட்டாரு. அதுல எவ்வளவு எல்லாம் குளிர் காய முடியுமோ அந்த வேலையெல்லாம் யார் பண்ணிட்டா? திமுக பண்ணுது. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு நடிப்புனா நடிப்பு, இந்த நடிப்பு வந்து நம்ம வந்து எஸ் ஏ சூர்யா கூட நான் அந்த நடிப்பை சொல்லிக் கொடுக்கலாம் சார். அந்த மாதிரி நடிப்பு அரக்கன்னு சொல்ற அளவுக்கு AnbilMahesh வந்து ஒரு நடிப்பு நடிச்சாரு பாத்தீங்களா. இந்த நடிப்பு நடிக்கலைன்னா கூட AnbilMahesh வந்து அந்த இடத்துல ஒரு அழுது ஒரு நடிப்பு நடிக்கலனா கூட எந்த தமிழ்நாடு மக்களும் வந்து விஜய் பண்ணது தப்புப்பான்னு சொல்லியிருப்பாங்க. எப்ப AnbilMahesh இந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சு ஒரு கண்ணீர் அழுதாரோ அதுலயே எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, நீங்க ஏன்டா நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு கொலை பண்றது நீங்க, நடிக்கிறது நீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் அப்பட்டமா இங்க போட்டு காட்டினதே பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷோட நடிப்பு தான். அதனால இவங்க திமுகவோட என்ன எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எப்படிடா வந்து இந்த ஏதாவது ஒரு கேப் கிடைக்கும், எங்கடா ஒரு பணம் விழுகும், அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம், அதை வச்சு நம்ம வந்து ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் ஓடிட்டு இருக்கு.
karur ல ஏற்பட்ட உயிரிழப்பு தொடர்பாக இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டு karur க்கு மீண்டும் செல்ல இருப்பதாக ஒரு தகவல் வெளில வந்திருக்கு. ஆனா பாஜகவோட மாநில தலைவர் NainarNagendran அவர்கள் கருத்து முன்வைக்கிறாரு, விஜய் அவர் உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது karur க்கு சென்றாருனா அப்படின்றாரு. எந்த அடிப்படையில சொல்றாரு?
அதாவது நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா 41 பேர் செத்து போயிட்டாங்க சார். 41 பேரும் ஒரு அப்பாவி, எந்த ஒரு இதுவும் இல்லை, அவன் வந்து சும்மா ஒரு நடிகரை பார்க்க வந்த ஒரு அப்பாவி. அந்த அப்பாவிக்கே இந்த நிலைமை. இது திமுக வந்து நான் நாளைக்கு அரசியலில் ஜெயிக்கணும், நாம முதலமைச்சருக்கு வரணும், அதிகாரத்தை கையில் வச்சுக்கணுங்கிறக்காண்டி என்ன வேணுமான செயல்களையும் அவங்க செய்யக்கூடியவங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் சோசியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு ஒரு போஸ்ட் போடுறவங்க அவங்களெல்லாம் கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு விஜயுமே என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தானே பண்ணணும். அதுக்காண்டி நம்ம வந்து விஜய் வந்து நம்ம கொண்டாட முடியாது. விஜய் வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கான ஒரு மனிதர் கிடையாது. அவர் ஒரு சாதாரண ஒரு நடிகர். அதாவது இங்கே விஜய்ங்கிற கட்சி எப்படி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, என்னைக்குமே ஒரு தலைவன், ஒரு கட்சிங்கிறது ஒரு தனி மனிதனை வச்சு கொண்டு போகக்கூடாது. ஒரு தலைவங்கிறது தனி மனிதன் கிடையாது. ஒரு தலைவங்கிறது சித்தாந்தத்தினோட வெளிப்பாடு தான் ஒரு தலைவன். ஆனா விஜய் கட்சியில் அப்படி நடக்கிறது கிடையாது. நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்ப குறிப்பா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, விஜய் கட்சிக்கு ஓட்டு போடுறதா, திமுக ஓட்டு போடுறதா, அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதா, இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதாங்கிற ஒரு இதெல்லாம் போயிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, திமுகக்கு நீ ஓட்டு போடுறதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னா அது தூக்கு கயிறுல தொங்குறதுக்கு சமம். அதே இது நீ தாவேக்காக்கு ஓட்டு போற அப்படின்னா நீ தண்டவாளத்துல தலை வச்சு தொங்குறதுக்கு தான் சமம். நீ ரெண்டு கட்சியுமே அப்படிதான். இவன் வந்து சித்தாந்தத்தை பேசியே உன் கழுத்த இருப்பான். இவன் சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாம உன்னை சாகடிச்சிருவான். அதனால மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். நீ வந்து ஒரு தலைவன்னா யாரு, ஒரு தலைவன் என்ன மாதிரி செயல்பட போறான், அந்த தலைவன் என்ன சித்தாந்தம் இருக்கு, அப்படி சித்தாந்தம் பேசுறவன் உண்மையிலேயே அந்த சித்தாந்தத்தை கடைபிடிக்கிறானா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டியது மக்கள் தான் கடைசியா.
தமிழகத்துல ஜாதியை வந்துட்டு அறவே ஒழிக்கணும் அப்படின்ற முயற்சியில தமிழக அரசு பார்த்தீங்கன்னா ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஏரி, குளம், நீர் அந்த சம்பந்தமாகவும் சாலைகள் வைக்கக்கூடிய பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதி பேர்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களே ஒரு நெறிமுறைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்களே, எப்படி பாக்குறது?
சார்? அதாவது நீங்க எல்லாமே சரியா நீங்க கடைபிடிச்சீங்கன்னா பரவாயில்ல. நீங்க இதை வந்து நான் வந்து ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க சார். அப்ப இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பாலத்தை அவர் திறந்திருக்காரு. அந்த பாலத்துக்கு பேரு என்ன பேர் வச்சிருக்காங்க? 1700 கோடியில் அந்த பாலத்தை ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஜிடி நாயுடுன்னு வைக்கிறாங்க. அப்ப நாயுடுங்கிறது என்ன ஜாதி தானே குறிக்குதுங்க. இந்த நம்ம வந்து ஒரு சமுதாயத்துக்கு எதிராக பேசல. ஆனா நீங்க தான் அறிக்கை விடுறீங்க. அதே அறிக்கைக்கு பின்னாடியே நீங்க ஒரு பாலத்தை ஓப்பன் பண்ணி அந்த பாலத்துக்கு ஜாதி பேர் வச்சு நீங்க ஒரு இது பண்றீங்க. அப்ப என்ன இது, என்ன எவ்வளவு பெரிய முரண் பாருங்க சார். நீங்க யாரை நீங்க ஏமாத்துறீங்க? எந்த முரண்?
இந்த குளங்கள்லாம் வந்தா குளங்களுக்கெல்லாம் வந்து இந்த பூ இந்த அடிப்படையில் தான் நான் பேர் வைப்பேன் அப்படிங்கிறீங்க. அதுல தாமரை பூங்கிற பேர் வச்சுட்டா என்ன பிஜேபி இங்க வளர்ந்துருமா? என்ன ஒரு இது? நீங்க தலைவர்கள் பேர்லாம் வைப்பீங்கிறீங்க, ஜெயலலிதா பேர் வைக்க மாட்டீங்க, எம்ஜிஆர் பேர் வைக்க மாட்டீங்க. ஆனா உங்களோட தலைவர்கள் கருணாநிதி பேர் வைப்பீங்க, அண்ணா பேர் வைப்பீங்க. இது என்ன மாதிரியான முரண்பாடு? இல்ல நீ வைக்கிறதா காமனா வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இல்ல ஜாதி பேர் வைக்க கூடாதுன்னா எந்த ஜாதியும் வைக்காதீங்க. இப்ப இதுல எவ்வளவு முரண்பாடுன்னு பாருங்க. நேற்று ஓபன் பண்ண பாலத்துல நீங்க GD9 open பண்றீங்க, இன்னைக்கு அனுப்புற ஒரு சுற்றறிக்கையில வந்து எந்த ஜாதியும் வைக்க கூடாதுங்கிறீங்க. இதுலயே மிகப்பெரிய முரண்பாடு தான் இருக்கு.
ஹீரோவாக இப்போ அறிமுகமாகிறார் இன்பநிதி. அவரை டைரக்ட் பண்ண போறது மாரி செல்வராஜ். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி வந்துட்டு சினிமால இருந்து அரசியலுக்கு வந்தாரோ அது போலவே திமுக வந்துட்டு அடுத்ததாக இன்பநிதியை கொண்டு வராங்களா சார்?
அதான் சார், இது வந்து அடிமைகளின் கூடாரம். அதான் நான் சொல்றேன்ல, கருணாநிதிக்கு அப்புறம் அவன் மகன் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவன் மகன் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் அவன் மகன் இன்பநிதி. இந்த அவமானங்கள் எல்லாம் தாண்டியும் இந்த கட்சியில வந்து தொண்டர்களாகவும் இரண்டாம் கட்ட தலைவர்களாகவும் இன்னும் வந்து வாடகைக்கு இருக்க இந்த திமுக காரங்களை பார்க்கையில நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு அடிமை கூட்டம். என்ன சொல்றது, பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்த அடிமைகளை விட திமுக அந்த அந்த ஒரு குடும்பத்துக்கு கீழே இருக்க அடிமை கூட்டம் இருக்கு பாருங்களா, இந்த கூணு கும்பிடு போற அடிமை கூட்டம். இவங்க வந்து அதிமுக பார்த்து அடிமைங்கிறாங்க. யார் அடிமை? நீ ஒரு குடும்பத்துக்கு அடிமைடா. கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதிங்கிற குடும்பத்துக்கு அடிமையா இருக்க நீ. உன்னால அவனை தாண்டி ஒரு தலைவனா வர முடியுமா? நான் என்னால நீங்க சொல்ல முடியும் சார், இங்க உட்கார்ந்து பேசுற பாஜகவோட தொண்டனா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு நாள் இந்த கட்சியோட தலைவனா வருவேன், நான் இந்த கட்சியோட ஒரு நாள் முதலமைச்சரா வந்து நிற்பேன், இந்த மக்களுக்கு வந்து நிற்பேன்னு என்னால இங்க தைரியமா சொல்ல முடியும். ஏன்னா என் கட்சி ஜனநாயக கட்சி. திமுகவோட ஒரு அடிப்படை தொண்டன் இன்னைக்கு துரைமுருகனால சொல்ல முடியுமா? இல்ல MaSubramanian சொல்ல முடியுமா? இல்ல SenthilBalajiனால சொல்ல முடியுமா? நீ கடைசி வரைக்கும் அடிமை. யாருக்கு? உதயநிதி ஸ்டாலினுக்கும் இன்பநிதி உதயத்துக்கும் நீ வந்து கடைசி வரைக்கும் அடிமை. அதுதான் உன் தலைவிதி. ஆனா நீயே இந்த பேச்சு பேசல, ஜனநாயகத்தின் ஊற்றுக்கண்ணாக கூட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்க பேசுறோம். எங்கனால சொல்ல முடியும், என்னால நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்களால சொல்ல முடியும், என் கட்சிக்கு நான் ஒரு நாள் தலைவனா வருவேன், நான் என் கட்சியில ஒரு நாள் முதலமைச்சரா வருவேன், என் கட்சியில ஒரு நாள் நான் பிரதமரா வருவேன் அப்படின்னு என்னால இன்னைக்கு சொல்ல முடியும். என் கட்சி என் மேல எந்த நடவடிக்கை எடுக்காது, ஏன்னா இது ஜனநாயக கட்சி. ஆனா உன்னால திமுக காரனால எவனாலும் சொல்லி, துரைமுருகன் 60 வருட அரசியல்ல இருக்காரு, 11 வருட எம்எல்ஏவா இருக்காரு, சொல்லிட முடியுமா நான் நாளைக்கு நான் தான் முதலமைச்சரா வருவேன்னு சொல்ல முடியுமா? அடுத்த நாள் அவர் கட்சியில இருப்பாரா? அப்ப யாரு இங்க அடிமை? கொத்தடிமை யாரு? திமுக காரன் தான் கொத்தடிமை. அப்ப வந்து நீ வந்து அதிமுக காரனையோ மற்ற கட்சிக்காரனையோ பார்த்து நீ வாய் பேசக்கூடாது. அடிமைங்கிற வார்த்தையை நீ பயன்படுத்தவே கூடாது. அதை நீ வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்க.
பாஜக இங்க சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்காக அடிமைகளை தேடி வருகிறது அப்படின்னு சொல்லி நேற்று உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. விமர்சனமும் மாறி இருக்கு. அதாவது காலை பிடிச்சு எடப்பாடி பழனிசாமி வந்தாரு, எத்தனை பேர் இங்க அடிமைகளாக கொண்டு வந்தாலும் திமுக வீழ்த்த முடியாது அப்படின்லாம் கருத்து முன்.
அதாவது அதிமுக கூட எடப்பாடி பழனிசாமி 50 ஆண்டுகள் கிளை செயலாளராக இருந்திருக்காரு, ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அப்புறம் மாநில அமைப்பாளர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு முதலமைச்சர் 60 ஆண்டுகள் அவர் கடைக்கோடியில் இருந்து இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காரு. அவர் வந்து அடிமை அப்படின்னா உன் குடும்பத்துக்கே பட்டா போட்ட கட்சி மாதிரி திமுக. அண்ணா அன்னைக்கு உருவாக்குன ஒரு கட்சி, கலைஞர் உருவாக்குன கட்சியா, கருணாநிதி உருவாக்குன கட்சியா இது? இது அண்ணா கஷ்டப்பட்டு போராடி பல போராட்டங்கள் நடத்தி உருவாக்குன ஒரு கட்சியை இன்னைக்கு வந்து நீ வந்து கருணா கூட எடுத்த மாதிரி நீ வந்து அங்க வந்து கூட எடுத்துட்டு நீ வந்து இங்க நின்றுக்கிட்டு இன்னைக்கு நீ வந்து யார சொல்ற அடிமைன்னு சொல்லி நீ மத்த கட்சியை பத்தி சொல்ற. மொத்த அடிமையின் கூடாரமே உன் கட்சி தொண்டர்கள். அப்ப நீ வந்து மத்த கட்சி அதிக அடிமைங்கிறது வந்து என்ன ஒரு இது? நாங்க எங்களுக்குள்ள ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம், உனக்கு என்ன பயம்? ஆகா தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிக வலிமையாகிட்டு இருக்கு. இங்கே ஏடிஎம்கேவோட பிஜேபி போகாதுன்னு நம்ம நினைச்சோம், இன்னைக்கு போயிருச்சு, வலிமையாயிருச்சு. இன்னும் சில கட்சிகளும் கூட்டணிக்கு வர்ற மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப வலிமையாயிரும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கனால தான் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த மாதிரியான பேச்சு இருக்கு.
உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணைக்கு வரும்போது அரசுக்கு எதிராக உத்தரவு வந்துச்சுன்னா அரசு உடனடியாக மேல்முறையீடுக்காக உச்சநீதிமன்றம் போகிறது. எப்படி பார்க்கறது சார்?
இது எவ்வளோ பெரிய அவமானம்னு நீங்கள் பாருங்கள் சார். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போவே நான் இப்போ இவர் இறந்தார், இன்னைக்கு வந்து நாகேந்திரன் வந்து இறந்துருக்காரு. அவரோட கேஸு கூட நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படின்னா ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இல்லை நீங்கள் வேணாம், நீங்கள் வந்து சிபிஐ விசாரணை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இது உடனே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இவங்க வந்து இல்லை இல்லை நாங்களே விசாரிச்சுக்கிறோம், சிறப்பு புலனாய்வு வந்து நாங்களே விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி 1008 கேஸு. இப்போ நீங்கள் karur கேஸாக இருக்கட்டும், எல்லா கேஸ்லையுமே எப்படின்னா சிபிஐ உள்ளே வந்துடக்கூடாது, விசாரணை பண்ணிடக்கூடாது. ஏன்னா விசாரணை பண்ணால் என்ன ஆகும், விஷயம் வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும், முழுமையாக வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து மூடி மறைக்க தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அது வந்து சிறப்பு புலனாய்வு குழுலாம் விசாரிச்சுட்டா அப்படின்னா தமிழ்நாட்டில் நடக்கிற உண்மை விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய போயிடும், எல்லாமே தெரிஞ்சிடும். அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எந்த சிறப்பு புலனாய்வும் விசாரணை பண்ணுறாங்க. இவங்க அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஒரு டிஜிபி கூட ஒழுங்கா நியமிக்கல, ஒரு பொறுப்பு டிஜிபியை போட்டு வச்சிருக்காங்க. ஏன் டிஜிபி நியமிக்கிறதுக்கு என்ன விஷயம்? இங்கே ஆளே கிடையாதா? டிஜிபி ரேங்க்ல மொதல் 6-8 இடத்துல இருக்கவங்க ரேங்க்ல ஆளே இல்லையா? எதுக்கு நீங்க 9வது இடத்துல இருந்து ஒருத்தர் கொண்டாந்து போடுறீங்க? அவர் ஒரு பிரஸ்ஸை சந்திச்சு ஒரு பதில் சொல்ல கூட அவரால் முடியல சார். எல்லா கேள்விக்கும் தலை தலையை ஆட்டிட்டு போறாரு சார். அவ்வளவு பெரிய ஒரு டிஜிபி நீங்க போட்டீங்கன்னா இங்க சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கும் சார்? இந்த 45 மாசத்துல 6600 500 கொலை நடந்திருக்கு சார். இதை பத்திலாம் என்ன சார் டிஜிபி என்ன சார் சொல்ல போறாரு? என்ன சட்டம் ஒழுங்கு இங்க என்ன இருக்கு? இன்னும் 6 மாசம் தேர்தல் வரப்போகுது. நீங்க எல்லாத்தையும் ஃப்ரீ கொடுத்து ஃப்ரீ அனௌன்ஸ் பண்ணி இந்த மக்கள்கிட்ட ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த எலெக்ஷன்ல திமுக பாடம் கண்டுபிடிக்கும்
இல்லை, மாநில அரசு அமைக்கக்கூடிய குழுவில் உங்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை இல்லையா? ஏன் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு பாஜக கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க சார், எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே?
சார். சார் என்ன குற்றத்துக்கு இங்கே நீதி கிடைச்சிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் சார். ஏதாவது ஒரு பெரிய விஷயத்துக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை இருக்கு, இங்கே நீதி கிடைச்சிருச்சா சொல்லுங்கள் சார். ஏதாவது நீதி கிடைச்சி? ஒன்றும் நீதி கிடைக்கல. காங்கிரஸோட மாவட்ட தலைவர் வந்து வெட்டி கொண்டு தீர்னா இன்னும் வந்து குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ணல, இன்னும் குற்றவாளியை கண்டு கூட பிடிக்கல சார். அப்போ இந்த மாதிரி அரசியல் கொலைகள் அவங்க கட்சியை சார்ந்தவங்களோட அரசியல் கொலைகளுக்கு கூட இன்னும் நீங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னா, நேருவோட தம்பியை கொலை பண்ணாங்க, இன்ன வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிச்சிங்களா? இல்லை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்களா? எதை பண்ணிட்டீங்க சொல்லுங்க. இது மாதிரி நீங்க எல்லாம் தொடர்ச்சியா நீங்க எதுக்குமே நீங்க வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்கல, நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படிங்கிற மக்களுக்கோ இல்லை எதிர்கட்சிகளுக்கோ எப்படி சார் நம்பிக்கை வரும்? நாளைக்கு உங்க உயிருக்கோ என் உயிருக்கோ இங்க இருக்க காமன் ஒரு பொதுமக்களுக்கோ என்ன பாதுகாப்பு சார்? அப்ப சிபிஐ என்கொயரி வேணுங்கிறது அப்புறம் இன்னைக்கு எல்லாரோட மக்களோட கோரிக்கையே சிபிஐ என்கொயரி வேணுங்கிற நிலைமை தானே சார் போய் நிக்குது. இன்னைக்கு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு சார், விஜயகாந்த் பிரேமலதா இருக்கட்டும், இல்லை எதிர்கட்சிகள் டிடி தினகரனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, நீங்க சரியான முறையில் நடந்துக்கிட்டா தமிழக காவல்துறை நம்ம எடுத்துட்டு போகணும்னு சொல்றாங்க. நீங்க சரியான நிலைமையில் நடத்தாதனால தான் நம்ம சிபிஐ என்கொயரி கேட்கிறோம். அது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களே சில நேரங்களில் உயர்நீதிமன்றமே சிபிஐ என்கொயரி கொடுக்குது, சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்துன்னு சொல்லுது. அதையும் நீங்க மீறி உச்சநீதிமன்றம் போய் இதுக்கு தடை வாங்குறீங்க அப்படின்னா அப்ப எவ்வளவு தூரம் உங்களோட உள்நோக்கம் என்ன இருக்கு? உங்க கட்சிக்காரங்க வந்து எதுவும் குற்ற செயலில் ஈடுபட்டு அது வெளியில தெரிஞ்சிடக்கூடாது, அதான் உங்களோட உள்நோக்கம்.
பாஜக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறதுக்காக இப்போ பிரச்சார பயணத்தை நாளைக்கு தொடங்க இருக்கிறாங்க. எந்த மாதிரியான பிரச்சாரத்தை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்க்க நினைக்கிறாங்க சார்?
சார், அதாவது எங்களோட பொறுத்த வரைக்கும் சார் 11 வருஷமாக மோடி ஆண்டுட்டு இருக்கார் சார். 3வது முறையாக ஜெயிச்சிருக்கார் சார். டெமோக்ரஸியில், ஜனநாயகத்தில் ஒரு பிரதமர் 3வது முறையாக ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கடினம்னு தெரியும். அப்போ அந்த அளவுக்கு மக்களோட செல்வாக்கு வாங்கியிருக்காரு. ஏன் மக்களோட செல்வாக்கு வாங்குறாரு அப்படின்னா தொடர்ச்சியாக மக்களுக்கான திட்டங்களை செஞ்சுட்டே இருக்காரு. தமிழ்நாட்டில் 65,000 கோடிக்கு மெட்ரோ ட்ரெயின் விட்டுருக்கோம், 8 வந்தே பாரத் ட்ரெயின் விட்டுருக்கோம். தொடர்ச்சியாக நீங்கள் தேசிய நெடுஞ்சாலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ தேசிய நெடுஞ்சாலைகள் கொண்டு வந்திருக்கோம். யூபிஐ பரிவர்த்தனை இன்றைக்கி டிஜிட்டல் மயமாக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி உலக நாடுகளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா புல்லட் ட்ரெயின் இந்தியா, உலகத்துக்கு நிகரான புல்லட் ட்ரெயின் இந்தியாவில் ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு நேற்று வந்து நவி மும்பைக்கு வந்து புதிய விமான நிலையம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னை விமான நிலையத்தை 1700 கோடிக்கு புதுப்பிச்சிருக்காங்க. திருச்சி விமான நிலையத்தை 1500 கோடிக்கு புதுப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 10 ஃப்ளைட்டு வந்து இறங்குற அளவுக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தை மேம்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி தொடர்ச்சியான திட்டங்கள் சார், தொடர்ச்சியான திட்டங்கள். மக்கள் வந்து வளர்ச்சியை விரும்புறாங்க, வளர்ச்சியை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். தமிழ்நாடு மக்களாக இருக்கட்டும், இந்திய மக்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து இன்னைக்கு மோடி அப்படின்னா வளர்ச்சி, உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க வச்சிட்டாரு மோடி. அப்படி தொடர்ச்சியான திட்டங்களை நம்ம கொண்டுட்டு வந்துட்டு இருக்கல அப்படின்னா மக்கள் என்ன ஆகுது? ஆகா, பிஜேபி வளர்ச்சியை கொண்டுட்டு வராங்க, மோடி வளர்ச்சியை கொண்டு வராங்க. இந்த திட்டங்கள் இன்னும் மக்களிடையே சென்றடையாம தெரியாம இருக்க மக்கள்கிட்ட நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். எங்க தலைவர் NainarNagendran வந்து தெளிவாக போய் அரசியல் மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி திட்டங்கள்லாம் இருக்கு, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் வந்து மோடி கொண்டாந்த திட்டம். இன்னும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இங்கே பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து நிறையா வந்து திட்டங்களை வந்து கொண்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. 2500 கோடி நாங்கள் நிதி தரலைங்கிறாங்க. ஏன் தரலைங்கிற விளக்கத்தை நாங்கள் சொல்லணும். நீட் எக்ஸாமோட பயன் என்ன, நீட் எக்ஸாம்னால திமுக எவ்வளவு தூரம் கொள்ளையடிக்குது, இதெல்லாம் விளக்கி சொல்லணும். தேர்தல் வருது, நம்ம மக்கள்கிட்ட விளக்கி சொல்லி மோடி இவ்வளோ செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத விளக்கி சொல்லி நாங்கள் எங்களோட வாக்கை நிர்ணயிக்கணும்னு நினைக்கிறோம் தவிர இலவசங்களை கொடுத்து நாங்கள் கவர் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
அமைச்சர் MaSubramanian வந்துட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அவருடைய துறையில இருக்கக்கூடிய அந்த நோயாளிகள் வந்துட்டு மருத்துவமனைக்கு வந்தாங்கன்னா இனிமேல் அவங்கள பயனாளிகள் தான் அழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது ஒரு முன்னேற்றமாக தானே பார்க்கலாம் இதை.
சார் என்ன சார் பேரை மாத்துறதை நீங்க முன்னேற்றம் நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு திட்டத்திலையுமே நீங்க ஒரு பேரை மாத்திட்டீங்க அப்படின்னா அது பெரிய முன்னேற்றம் நினைச்சுக்கிறீங்க சார். முன்னேற்றங்கிறது நீங்க செயல்ல இருக்கணும் சார், அது வந்து வார்த்தைகள் இருக்கக்கூடாது. நீங்க குறிப்பா நான் உங்களுக்கு சொல்ல சார், அந்த நோயாளின்னு சொன்னனால சொல்றேன். இப்போ நீங்க கேகே நகர் ஜிஹெச்லாம் அன்னைக்கு நான் போயிருந்தேன். அதுல பாக்குறேன் ஒரு போர்டு போட்டிருக்காங்க, விஜயதசமி விடுமுறையை முன்னிட்டு இந்த பிபி சுகர் மாத்திரை, சர்க்கரை மாத்திரை வியாதிகளுக்கெல்லாம் வர மாத்திரைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் விடுமுறையாம். இந்த விடுமுறை கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த மாத்திரை வாங்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன்னா 24 மணி நேரம் சரக்கு ஓடும் சார் ஒயின் ஷாப்பில். அதாவது சரக்கு ஒயின் ஷாப்பில் விற்கிறத நேரத்தை விட பிளாக்ல விற்கிற நேரம் தான் அதிகம். நீங்கள் எந்த ஒயின் ஷாப்பில் நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒயின் ஷாப் ஒர்க்கிங் டைமில் போய் ஒரு பீரை கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், அப்போ கூட கூலிங்காக கிடைக்காது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிளாக்ல விற்கல போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான பீரும் கூலிங்காக கிடைக்கும், சைடிஸோட உங்களுக்கு கிடைக்கும். 24 மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நீங்கள் விடுமுறை கொடுக்க மாட்டீங்க, ஒயின் ஷாப் விடுமுறை கொடுக்க மாட்டீங்க, பிளாக்ல ஓடுறதுக்குலாம் வந்து நீங்கள் தடை வைக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு மருந்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது விஜயதசமி, இதுக்கு ஆயுத பூஜை, அதனால ஒரு வருஷம் கழிச்சு வா அப்படின்னு நீங்கள் ஒரு பிபிஓ ஒரு சுகரோ இருக்க ஒரு பேஷண்டோ ஒருத்தன் வரான்னு வச்சுங்களேன், பிபிலாம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது ஹார்ட் அட்டாக்காக மாற கூட நாளைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் வந்து பேரை மாத்துறீங்க, நோயாளிங்கிற தூக்கிட்டு பயனாளின்னு வைக்கிறீங்க. இந்த பயனாளின்னு வைக்கிறனால எந்த பயனாவது இருக்கா?
ஒரு பயனும் கிடையாது. நீ உண்மையிலேயே ஒரு மருத்துவ மேல நீ வந்து உண்மையில ஒரு அக்கறை இருக்கு அப்படின்னா உனக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட நீ ஒரு அரசு மருத்துவமனையில தான் அட்மிட் ஆவ. இன்னைக்கு மோடிக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, அமித்ஷாக்கு ஒரு உடல்நிலை சரியில்லை, ராஜ்நாத் சிங் உடல்நிலை சரியில்லைன்னா எங்க போய் அட்மிட் ஆகிறாங்க? எய்ம்ஸ் மத்திய அரசோட அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறாங்க. ஏன் ஒரு ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ இல்ல அமைச்சர்களோ யாராவது ஒரு ஆள் போய் வந்து ஒரு அரசு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்களா சார்? ஏன்னா அங்கே வசதி இல்லை, ஒழுங்கான வசதி இல்லை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியுது, அங்கே ஒழுங்கான வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நீங்க பயனாளின்னு அறிவிச்சு என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? ஒரு அரசு மருத்துவமனையில கொடுக்குற மருந்துக்கு அந்த ப்ரௌன் கலர்ல ஒரு கவர் இருக்கும், அந்த கவருக்குள்ள தான் மாத்திரையை போட்டு கொடுப்பாங்க. அந்த ப்ரௌன் கலர் மருந்து கொடுக்க அந்த பை கொடுக்க மாட்டான் சார். டானிக் எந்த மருத்துவமனையிலையாவது நீங்க சிறப்பு வாங்கி குடிச்சலாம் பாருங்க, சிறப்பே கிடையாது. அந்த அங்கே பற்றாக்குறை இருக்கு, வெறும் மாத்திரை மட்டும் தான். அந்த மாத்திரையும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல பேராசிட்டமால் இந்த மாத்திரை இருக்கும், அது போக ஒரு 4 காய்ச்சல் மாத்திரை, 4 இருமல் மாத்திரை இருக்கும். இது மட்டும் தான் இந்த ஜிஹெச்ல நீங்க கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது இத்தனைக்கும் நீங்க எக்ஸ்ரேக்கு 50 ரூபா காசு வாங்குறீங்க. ஒரு அரசு மருத்துவமனை அரசு மருத்துவமனை மாதிரியா இருக்கு. 1000 தெருநாய் கிடக்காங்க. 1000 அந்த அரசு மருத்துவமனைக்கு போனாதான் உனக்கு 1000 நோய் வரும், ஓகேங்களா? அந்த அரசு மருத்துவமனைக்கு போனாதான் உனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அங்கே போற ஊசியா இருக்கட்டும், அங்க இருக்க அந்த சூழ்நிலையா இருக்கட்டும், அந்த மருத்துவமனைக்கு போனாதான் உனக்கு தெருநாய் கிடைக்கும். அங்கேயே தெருநாய் கடி வாங்கிட்டு அங்கேயே போய் நீ வந்து ஊசி போட்டுட்டு வந்துடலாம். அப்படிதான் அந்த அந்த நிலைமையில தான் இருக்கு. அதனால நீங்க வந்து பேரை மாத்துறதுனால இருக்காது, நீங்க செயல்ல எதையும் செயல்படுங்க, பேரை மாத்தி அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி.